Welcome to friendly doc channel. I'm doctor Ajitha Dhanalakshmi. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னோடய குழந்தைங்களுக்கு ரொம்ப நாளாக மாதக்கணக்கில் 2-3 மாதமாகவே சளி இருக்குது. ஸ்கூலுக்கு போகிறாங்க, சளி வந்துடுது. நானும் எனக்கு தெரிஞ்ச டாக்டர்ஸ் எல்லாமே கூட்டிகிட்டு போயிட்டேன், நிறைய சிரப்பு கொடுத்துட்டேன். ஆனாலும் சளி சரியாக மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்ச வீட்டு வைத்தியத்தை எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ஆனாலும் சளி சரியாக மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? இது வந்து பெரிய வியாதியாக இருக்குமா? நெஞ்சில் ஏதாவது போய் சளி ஏதாவது அடைச்சிக்கிட்டு இருக்குமா? அப்படி இல்லை அப்படின்னா சைனஸ் ப்ராப்ளமாக இருக்குமா? இதுக்கு எக்ஸ்ரே எடுக்கணுமா? சிடி ஸ்கேன் எடுக்கணுமா? அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸோட கவலையாக இருக்குது. இதுக்கு ஒரு தெளிவு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஒரு குழந்தைக்கு சராசரியாக ஒரு வருஷத்துக்கு எத்தனை டைம் சளி பிடிச்சது அப்படின்னா அது நார்மல். எத்தனை டைமுக்கு மேலே போச்சுன்னா அது அப்நார்மல். அந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும், ஆஸ் அ பேரண்ட்டாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் குழந்தை 5 வயசு வரைக்கும் சராசரியாக ஒரு வருஷத்துக்கு எத்தனை டைம் சளி பிடிச்சா நார்மல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 10 டைம் வரைக்கும் சளி பிடிச்சா நார்மல். 12 டைம் வரைக்கும் கூட அது நார்மல் தான். இந்த மாதிரி உங்கள் குழந்தை 5 வயசு வர்ற வரைக்கும் 10 டைம் சளி பிடிக்கிறது நல்லது தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு விதமான வைரஸ் வந்து அவங்கள வந்து தாக்கும். அந்த டைம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த வைரஸ்க்கு எதிராக போராடுற ஒரு இம்யூனிட்டி வந்து அவங்களுக்கு கிடச்சிரும். இதனால என்னாகும் அப்படின்னா 5 வயசுக்கு மேலே உங்கள் குழந்தைக்கு எப்பேற்பட்ட வைரஸ் வந்து தாக்குனாலும் அதை எதிர்த்து போராடுற ஒரு இம்யூனிட்டி வந்து அந்த குழந்தைக்கு கிடச்சிரும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை அம்மாவோட வயிற்றுல இருக்கும்போது அம்மாவோட எதிர்ப்பு சக்தி வந்து குழந்தைக்கு இருக்கும். இதை வந்து என்னன்னு சொல்லுவோம்னா பேசிவ் ஆன்டிபாடிஸ்ன்னு சொல்லுவோம். இந்த பேசிவ் ஆன்டிபாடிஸ் வந்து குழந்தை பிறந்தக்கப்புறமும் 6 மாதம் வரைக்கும் இது மெயின்டைன் ஆகும். அதாவது எந்த இன்ஃபெக்ஷன் வந்தாலும் சரி இந்த பேசிவ் ஆன்டிபாடிஸ் வந்து தடுத்து நிறுத்திடும். அதே மாதிரி 7 மாதம் ஸ்டார்ட் ஆகும்போதே குழந்தைக்கு என்ன ஆகும் அப்படின்னா குழந்தை எந்த இன்ஃபெக்ஷன் ஆனாலும் அவங்களோட ஓன் எதிர்ப்பு சக்தியை வச்சு தான் போராடுற மாதிரி இருக்கும். அதனால தான் 7லேருந்து 8 மாதம் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமே குழந்தைங்களுக்கு சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் வர ஆரம்பிக்கும். இப்போ தொடர்ந்து 2-3 மாதமாகவே சளி, இருமல் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அது யாருக்கு பெரும்பாலும் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருக்குது. ஒருவேளை என்னோட குழந்தை ரொம்ப சின்ன குழந்தை, அவங்க ஸ்கூலுக்கே இன்னும் போகலை அப்படின்னா அவங்களோட தம்பி, அக்கா, பாப்பா யாராவது ஸ்கூலுக்கு போனாங்க அப்படின்னா அவங்ககிட்ட உள்ள இன்ஃபெக்ஷன் வந்து இவங்களுக்கும் பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு டைம் சளி பிடிச்சது அப்படின்னா அது கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிறதுக்கு எத்தனை நாள் ஆகும் அப்படிங்கிற டவுட் இருக்குது உங்களுக்கு. அதாவது ஒரு டைம் சளி பிடிச்சி கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிறதுக்கு 10லேருந்து 15 நாள் ஆகும். அப்போ நீங்கள் ஸ்கூலுக்கு போகாமல் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வீட்லேயே சரி பண்ணி அனுப்பும்போது நல்லாயிடுவாங்க. மறுபடியும் நீங்கள் ஸ்கூலுக்கு அனுப்புவீங்க, அப்போது ஒரு 4-5 நாள் நல்லா இருப்பாங்க. மறுபடியும் வேறு ஏதாவது வைரஸ் அவங்களுக்கு இன்ஃபெக்ட் ஆகி மறுபடியும் சளி பிடிக்க ஆரம்பிக்கும். இதுதான் தொடர்ந்து ஒரு 4-5 மாதமாக நடந்துட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. சரிங்க டாக்டர், இது எத்தனை நாளைக்கு இது மாதிரி தொடர்ந்து இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 12 டைம் சளி பிடிக்கும் அப்படின்னா அவங்க கொஞ்ச நாள் கேப் விட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 மாதம் வந்து சளி இருமலோடு தான் இருப்பாங்க. இதை நீங்கள் என்ன நினச்சி தடுக்க நினச்சாலும் தடுக்க முடியாது. இன்னொன்று, நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதனால தான் என் குழந்தைக்கு இந்த மாதிரி சளி பிடிக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது ரொம்பவே தப்பு. இந்த மாதிரி என்னோட குழந்தைய நான் ஸ்கூலுக்கு அனுப்புனா தானே ஃபீவர் வருது, காய்ச்சல் இருமல் வருது, அதனால நான் வீட்டில் வச்சு பாதுகாத்துக்கிறேன், சோஷியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி இருந்துக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக சளி பிடிக்காது. அதே நேரத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியும் குழந்தைக்கு இருக்காது. சரி, இதுக்கு என்ன தான் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆன்டிபயோட்டிக்ஸ் எதுவுமே இதுக்கு யூஸ் ஆகாது. ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தியவே உங்களுக்கு கம்மி பண்ணுமே தவிர உங்களோட சளி இருமலை கண்டிப்பாக குணப்படுத்தாது. ஒரு டைம் சளி பிடிக்கிறதுனா அது எப்போ போகும் அப்படின்னா 15 நாள் கழிச்சு தான் போகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதில் ரொம்ப சிவியராக எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தேர்ட் டேலேருந்து அந்த சிக்ஸ்த் டே வரைக்கும் ரொம்ப சிவியரான கஃப்பு, அப்புறம் வந்து சளி, ரொம்ப டிஸ்டர்ப்டாக குழந்தை வந்து ரொம்ப சோர்வாக இருப்பாங்க. அந்த டைமில் வேணால் நீங்கள் காஃப் சிரப் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் மொதல் நாளே சளி வந்த உடனே மூக்குலேருந்து தண்ணி வந்த உடனே நான் காஃப் சிரப் கொடுத்து கொஞ்சம் சளி சிரப் கொடுத்து நான் ஸ்டாப் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க. பட் உங்களால் முடியாது, அது சரியும் ஆகாது. 15 நாள் இருக்குது அப்படின்னா 10 நாள் இருக்குது இருந்து தான் போகும் அப்படின்னா அந்த 10 நாள் இருந்து தான் போகும். நீங்கள் என்ன தான் சிரப்பு கொடுத்தாலும் அது சரிப்பட்டு வராது. எல்லா டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனாலும் எல்லா பிராண்டில் உள்ள மெடிசின்ஸும் தான் உங்கள் வீட்டில் இருக்குமே தவிர அந்த சளி சரியாகவே ஆகாது. நீங்கள் எதுவுமே பண்ணலன்னா கூட அந்த சளி சரியாயிரும். இதுக்கு இன்னொன்று என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு அவங்களோட இம்யூனிட்டி பவரை பூஸ்டப் பண்ணுற மாதிரியான ஃபுட் ஐட்டம்ஸ் நம்ம கொடுக்கலாம். குழந்தைங்களோட இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுறதுக்கான சத்தான உணவுகளை பற்றி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.